தினம் ஒரு தியானம் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு நோவாவின் பேழை, ரட்சிப்பின் வடிவம். பழைய ஏற்பாட்டில் மனிதர்கள் தீமையிலும் பாவத்திலும் முழுகி வாழ்ந்த காலம் அது. அந்த உலகத்தை பார்த்த தேவன் தன் இருதயத்தில் வருந்தினார். ஆனால் நோவா தேவனுக்கு பிரியமானவன் என்று சொல்லப்படுகிறது. இதுவே நமக்கு பெரிய பாடம். எல்லோரும் பாவத்தில் விழுந்தாலும் தேவனுக்கு பிரியமானவனாக வாழ முடியும். தேவன் நோவாவை நோக்கி ஒரு பேழை கட்டு என்று கட்டளையிட்டார். அந்த பேழை வெறும் கப்பல் அல்ல, அது ரட்சிப்புன்னு அடையாளம். அந்நாளில் பேழையில் இருந்தவர்களை காப்பாற்றப்பட்டார்கள். அதுபோல் இன்றைய நாட்களில் இயேசு கிறிஸ்துவே நமது பேழை. அவரில் இருப்பவர்களே பாவத்திலிருந்து தீர்ப்பிலிருந்து காப்பாற்றப்படுகிறார்கள். நீர் பூமியை மூடிவிட்டது, இதுவே தேவனுடைய தீர்ப்பு. ஆனால் அந்த தீர்ப்புக்குள் கூட தேவன் தனது ஜனங்களுக்கு பாதுகாப்பை வழங்கினார். நோவா பேழையின் கதவை மூடவில்லை, அதை மூடியது தேவனே. அதாவது ரட்சிப்பின் வாயில் திறப்பதும் மூடுவதும் தேவனுடைய கையில்தான். பல நாட்கள் கழித்து நோவா ஒரு காக்கையை அனுப்பினார். வெறுமையாக வந்தது. இறுதியில் புறாவை அனுப்பினார். அது ஒரு ஆலிவ் இலை கொண்டு வந்தது, சமாதானத்தின் சின்னம். அதுபோல தீர்ப்புக்குப் பிறகு தேவன் மனிதருடனான சமாதானத்தை மீண்டும் ஏற்படுத்தினார். இன்றும் அந்த சமாதானத்தின் வழி இயேசுவே. இறுதியில் பேழை அராராத் மலையில் நிறுத்தப்பட்டது. அது புதிய தொடக்கம் என்ற அர்த்தம் கொண்டது. தேவன் மனிதனை மீண்டும் ஆரம்பிக்க வைத்தார். அதேபோல் நம் வாழ்க்கையில் தீர்ப்பு வந்தாலும் நம்மை புதிதாக தொடங்கச் செய்யும் அருளுள்ளவர் தேவன். ஆகவே நோவாவின் பேழை ஒரு பழைய கதை அல்ல, அது நமக்கான ஒரு ஆவிக்குரிய சித்திரம். பாவத்தின் வெள்ளத்தில் மூழ்கும் உலகத்தில் ஒரே பாதுகாப்பான இடம் கிறிஸ்துவின் கிருபையின் பேழை. கர்த்தரின் கையால் கட்டப்பட்ட பேழையிலே நானும் சேர வேண்டுமே. நாம் அந்த பேழையிலுள்ளவர்களாக இருக்க வேண்டியதுதான் நித்திய ரட்சிப்பின் ரகசியம். ஆமேன்.